பிரைஸ் லார்ட். மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு சிறப்புமிக்க ஜெபமாலை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். பிறவா குழந்தையின் ஜெபமாலை, Rosary of Pro Life, Unborn Baby Rosary, இப்படி அந்த ஜெபமாலையின் பெயர். பிறவா குழந்தைக்குன்னு ஒரு ஜெபமாலை இருக்கான்னா, நிறைய குழந்தைகள் வந்து பிறவாமலே இறந்துருது. அதுக்குன்னு ஒரு தனி ஜெபமாலை இருக்குது. முதல்ல எல்லாம் ஆதி காலத்தில் நம்மளுடைய பெரியவங்களாகட்டும், நம்மளுடைய ஆன்செஸ்டர்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய அப்பா அம்மாக்களாகட்டும், 6 பிள்ளைகளோட பிறந்தோம், எங்கள் வீட்டில் நாங்கள் 5 பிள்ளைகள் அப்படின்லாம் சொல்லி அந்த செல்வத்தை தான் அவங்க வந்து பிள்ளை செல்வம்னு சொல்லுவாங்க. நிறைய பிள்ளைகள் எல்லாம் இருந்தாங்க. ஆனால் இப்போ காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா 2 ஆச்சு, 1 ஆச்சு, இப்போ குழந்தை இல்லைன்னு சொல்லி குழந்தையின்மை நிறைய குடும்பத்தில் இருக்குது. அதாவது என்ன இருந்தாலுங்க குழந்தை செல்வம் இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா நிறைவு இருக்காது. அது என்ன மெடிக்கல் இது இருந்தாலும் சமுதாயமே நம்மளை ஒரு மாதிரி தாழ்ச்சியாக, நம்மளை சில இடத்துல நம்மளே அங்கே போக முடியாமல் நம்மளை பண்ணிடும். அந்த மாதிரி நிறைய பேரெல்லாம் வந்து அந்த மாதிரி கஷ்டத்துக்குள்ளாகிறாங்க. வெளியே சிரிப்பாங்க, உள்ளே அழுவாங்க. ஆனால் ஏன் அப்படின்னு சொல்லி திரு அவை அதையெல்லாம் இது பண்ணி ஒரு ஜெபமாலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜெபமாலை அபார்ஷன் பண்ணப்பட்டவர்களுக்கான ஜெபமாலை, பிறவா குழந்தைக்கான ஜெபமாலை. நாம் அபார்ஷன் அந்த மாதிரி இனிமேல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு, ஒழுக்கத்தோடு இருக்கணுன்றதுக்கான ஜெபமாலை. அதே போல் இந்த ஜெபமாலை வழியாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அந்த குறைகள் நீங்கி குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜெபமாலை. இந்த ஜெபமாலை ரொம்ப வல்லமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் ஜெபமாலை கூட. யூட்ரஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த ஜெபமாலை வச்சு ஜெபிக்கணும். அந்த ஜெபமாலை பற்றி தான் இன்றைக்கி பார்த்துக்கொள்ள போகிறோம். அதாவது முதல்ல நான் சொன்ன மாதிரி குழந்தை செல்வம் தான் நிறையா இருந்தது. ஆனால் ஏன்னா யோசித்து பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியாமல் சில தவறுகள் செய்திருப்போம். நமக்கே தெரியாமல் சில பேருக்கு உதவுறோம்னு சொல்லி போய் அது நமக்கே அது பாதகமாக முடிஞ்சிருக்கும். அது போல தான் ஒன்று இந்த ப்ரோ லைஃப் ரோசரி. எப்படின்னா சில பேர் வந்து 40 நாள் தான் ஆகும். அதாவது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், லேடிஸ்க்கு நம்மளுடைய பீரியட் சைக்கிள் வந்து 28 டேஸ், 28 நாளைக்கு ஒரு தடவை நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகணும். அதுதான் ஒரு சைக்கிள். அது முன்ன பின்ன ஒரு நாள் 2 நாள் அது ஹீட்டை பொறுத்து நம்மளுடைய எங்கேயாவது பொறுத்து மாறும். அப்போது 30 நாள்னு வச்சுக்கலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 30 நாள் தாண்டி ஒரு 10 நாள் கழித்து தான் தெரியும் அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகலைன்னு சொல்லி. அப்போது என்ன பண்ணுவாங்க, அப்போ கன்சீவ் ஆகிட்டாங்க அப்படின்னா அது ப்ரிப்பேர் ஆகாமல் கன்சீவ் ஆயிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன பண்ணுறது, 10 நாள் தானே, அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த 30 + 10, 10 நாள் மட்டும்தான் கணக்கு. ஸோ வந்து 10 நாள் தானே தள்ளி போயிருக்குன்னு சொல்லி அபார்ஷன் டேப்லெட்ஸ் அந்த மாதிரி டேப்லெட்ஸ்லேயே அது இது. ஆனால் உண்மையான பார்த்தீங்கன்னா அது 40 நாள், 40 நாள் அது ஒரு சிசு ஃபார்ம் ஆயிரும், பேபி ஃபார்ம் ஆயிரும். அது மிகப்பெரிய சின். அதாவது கடவுள் கொடுத்த ஒன்றை வந்து அழிக்கக்கூடாது. தாய் திருச்சபையில் ஒரு இதே இருக்குது, நம்ம வந்து ஃபேமிலி பிளானிங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. பட் சில சூழ்நிலைகள்னால நம்மளால் வந்து சில பேர் பண்ணிக்கிறாங்க. பட் அது பெட்டருன்னு சொல்லலாம். ஏன்னா அசால்ட்டாக இருந்துட்டு இல்லை தெரியாமல், இதோட நிறைய பேருக்கு அறியாமை தான், இக்னோரன்ஸ் தெரியல. ஸோ அதனாலேயே நிறைய குழந்தைகள் வந்து இறந்துருக்காங்க. அதாவது பிறக்காமலே இறந்துருக்காங்க. ஒரு கொலை பண்ணியிருக்கோம். 10 கட்டளையில் கொலை செய்யாதிருப்பாயாகன்னு ஒன்று வருது. ஆனால் நாம் சொல்லுவோம், நான் எங்கே வந்து கொலையாக பண்ணியிருக்கேன், நான் அப்படியே 10 கட்டளையெல்லாம் கரெக்டாக தான் இருக்குன்னு. கொலைனா இதுவும் கொலைதான். கண்டிப்பாக ஒரு சிசுவை கொலை பண்ணுறது 40 நாள் கம்ப்ளீட் உருவான ஒரு குழந்தைய கொல்றது கொலை. அப்போ அது என்னாகும், அது பாவம், லீனியல் பாவம். அதாவது ரொம்ப பெரிய பாவம், மன்னிக்க முடியாத ஒரு பாவம் தான் அது. ஆனால் அப்படி ஒரு பாவத்தை செஞ்சுருக்கோன்னே நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அதே மாதிரி யாராவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு நம்ம போய் கூட துணை போக ஆகணும். அபார்ஷன்லாம் பண்ண போகிறாங்கன்னா நம்ம கூட நம்மளோட மகளாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம அம்மாவாக இருக்கலாம், இல்லை வந்து நம்ம அக்காக்கா இருக்கலாம், நம்ம தங்கச்சிக்கா இருக்கலாம், நம்ம கூட போயிருப்போம். அதுவுமே வந்து துணை போகிறதும் நம்ம அவங்களுக்கு வலியுறுத்தணுமா, அதுவும் ஒரு பாவம். அது துணை போயிருந்தா கூட அதுக்காக நம்ம மன்னிப்பு கேட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபமாலை ஜெபிக்கணுமா இந்த ஜெபமாலையை. அதனால தான் திரு அவையில் ஒரு டயசஸுக்கு 2 குறிப்பிட்ட குருவானவர்களை நியமிச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் இந்த மாதிரி நம்ம அபார்ஷன் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக இதை போய் இந்த பாவத்தை அறிக்கிட்டு அவங்ககிட்ட இருந்து சில அட்வைசஸ் எல்லாம் வாங்கணும். நம்ம இனிமேல் இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்றதுக்குரிய கண்டிப்பாக திருச்சபையில் அதுக்குன்னு குருவானவர்கள் ஃபாதர்ஸ் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் நம்ம இதை சொல்லி பாவ மன்னிப்பு பெற்றுக்கொள்ளணும் கண்டிப்பாக. அது ஒன்று. இன்னொன்று என்ன, சில மெடிக்கல் ரீசன்ஸ்க்காக நம்மளை அறியாமல் உள்ளுக்குள்ளேயே ஏதாவது ப்ராப்ளம், ஏதாவது ஆக்சிடென்ட்ஸ் அது ஆகும்போது அபோர்ஷன் ஆயிரும். அப்போவுமே அந்த குழந்தை பிறக்கலை, பல கனவுகளோட வருது. அதையும் இதெல்லாம் என்னவா மாறும்னா கர்ஸாக மாறும், ஆன்சிஸ்ட்ரல் கர்ஸாக மாறும், தொடரா, அதாவது ஃபேமிலி கர்ஸாக மாறிடும். நம்ம எந்த தப்புமே பண்ணல, நம்ம அம்மா அப்பாவுக்கு, நம்ம தாத்தா தாத்தாக்கு 8 பிள்ளைங்க இருந்துச்சு, 6 பிள்ளைங்க இருந்துச்சு, நம்மளுக்கு ஏன் குழந்தைங்க இல்லைங்கும் போது நம்ம என்ன பண்ணோம், நம்ம நல்லா கோயிலுக்கு போகிறோம், திருப்பலி ஒழுங்காக பார்க்குறோம், ஜெபமாலை சொல்கிறோம், கடவுளுக்கு உகந்த வழியில் இருக்கோம். ஆனால் நம்ம என்ன அப்படின்னு சொல்லும் போது நம்மை அறியாமல் செய்த தவறுக்கு நம்ம புரிந்து மாற்றிக்கொள்ளணும். அதற்கான ஜெபமாலை தான் இந்த ஜெபமாலை. நீங்கள் பார்க்கலாம்.
கடவுளோட கையுக்குள்ள, ஏன்னா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உன்னை என் உள்ளங்கையில் வரைந்துள்ளேன், அதாவது வச்சிருக்கிறேன், உன்னுடைய ஒவ்வொன்றையும் நான் எண்ணி இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ கடவுள் நம்ம தலைமுடியிலிருந்து எண்ணி நமக்கு ஒரு கருவை கொடுக்கும் போது அதை தெரியாமல் பண்ணோம்னா அதற்காக ஜெபிக்க வேண்டிய ஜெபமாலை தான் இது. ஏன்னா யூட்ரஸ் ப்ராப்ளத்திலிருந்து வெளியே வரலாம், குழந்தையின்மையிலிருந்து வெளிவர்றதுக்கான மிக மிக முக்கியமான திருஜெபமாலை ஜெபம் இது. இதுதான் பார்த்தீங்கன்னா இது ஒரு குழந்தை கருவுக்குள்ளே உருவாகுது, கடவுள் வந்து கொடுக்குறார் நம்மளுக்கு, அது தெரியாமல் இது பண்ணுறோங்கிறதுக்கு. அதே மாதிரி அந்த குழந்தை எவ்வளோ கனவுகளோட இதே அதாவது நம்மளுக்கு எல்லாம் என்ன இருந்தாலும் பெரிய வசதியானவங்களாகட்டும் சாதாரண ஏழ்மையில் இருக்கவங்கட்டும், குழந்தைங்கிறது அவ்வளோ ஒரு ஒரு மகிழ்ச்சியான தருணம். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஏதோ ஒரு குழந்தை சிரித்து பேசினா நம்ம அப்படியே நம்மளையே மறந்துடுவோம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செல்வத்தை நம்ம தெரியாமல் செய்த இதனால, இல்லை நம்ம வந்து அதை பற்றி அறியாமல் செய்ததுனால நமக்கு கிடைச்சிருக்கும், நம்முடைய சந்ததிக்கு கிடைக்காம போயிடக்கூடாது இல்லையா? நாம் இதெல்லாம் தெரிஞ்சு அந்த வழியிலெல்லாம் தப்பிச்சுட்டு சரி பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைகளுக்கு டீச் பண்ணுவோம். ஸோ ஒரு மிஷினே இருக்குது, ஒரு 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 குரூப்பே இருக்குது, pro life mission to stop abortion. அதாவது அபார்ஷனுங்கிறது ஒரு கொலைன்னு, அதை பற்றி அந்த 40 நாள் சிசு எப்படி இருக்குங்கிறதெல்லாம் வந்து அது இருக்குது. நம்ம இன்னொரு நாளைக்கு தனியாக இதை பற்றி, ஏன்னா இதை பற்றி பேசும்போது நமக்குள்ள கம்ப்ளீட் ஸ்டேஜஸ் வாரியா, அதாவது இன்னைக்கு நம்ம வந்து இதை பற்றி மட்டும் பேச போகிறோம் ஜெபமாலை மாசம் நாட்டிக்கு. இன்னொரு தடவை ஒரு கம்ப்ளீட் ஒரு யூனிட் செஷனே ப்ரோ லைஃப், அதை இன்னும் டீட்டெயில்டாக நம்ம வந்து அதில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கான ஜெபமாலை தான் இது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ணீர் துளியாக இருக்கும் அது. ஒவ்வொரு கண்ணீர் துளிக்குள்ளேயும் வயிற்றுக்குள்ள ஒரு பாப்பா தொப்புள் கொடியோடு இருக்கும் ஒவ்வொரு மணிலையும். இது வந்து அது ரத்தத்தை அந்த ரத்தத்துக்குள்ள தொப்புள் கொடியோடு இருக்கிறத குறிக்குது. இது உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபேட்டஸோட, அதாவது தொப்புள் கொடியோட ஃபேட்டஸ், குட்டி பாப்பா அப்படியே குட்டி பாப்பா என்ன கலர்ல இருக்குமோ அதில் அப்படியே இருக்கும். இதுதான் அந்த ஜெபமாலை. இது அதோட சாப்லெட். இதுக்கு பாதுகாவலர் யாருன்னா அவர் லேடி ஆஃப் கூதுலூப், கூதுலூப் அம்மா. அதாவது நம்ம கூதுலூப் அம்மா வந்து நிறை மாச கர்ப்பிணியாக இருந்தாங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கும் போது இதையும் சொல்லுவோம். அவங்க தான் இந்த குழந்தையின்மைக்கு பாதுகாவலர், அவங்களுடைய சாப்லெட் இது. இதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா பிதாசுதன் விசுவாச பிரமாணம் போட்டுட்டு இது துக்க தேவரகசியம் மட்டும்தான் சொல்ல முடியும். இந்த ஜபங்களுமே வித்தியாசப்படும். அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கையுக்குள்ள ஒரு சின்ன குட்டி குழந்தை, 40 நாளே ஆன குழந்தை தொப்புள் கொடியோடு இருக்கும்.
Allow me to live, let me live, என்னை வந்து வாழ விடுங்க, let me live, நான் வாழறேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை இப்படி கேட்கும் கைக்குள்ளே அந்த ஜெபமாலை. இதை வந்து நம்ம வந்து 40 நாள், இதில் வந்து 33 நாள் ஒப்பு கொடுத்து அதுக்கான ஜெபத்தை சொல்லி வயிற்றுல வச்சு சிலுவை போட்டு செய்யும்போது நிறைய பேருக்கு இந்த Madhavin Manigal வழியாக சாட்சிகள் இருக்குது. நிறைய 13 வருஷம் குழந்தை இல்லாதவங்க, 9 வருஷம் குழந்தை இல்லாதவங்கெல்லாம் குழந்தை பாக்கியம் பெற்று இன்றைக்கு நல்ல வழியில ஆண்டவருக்கு சாட்சி சொல்றவங்களா வாழ்ந்துட்டு வராங்க. நாமளும் இது நாள் வரை தெரியாத இப்போ இந்த முக்கியமான ஜெபமாலை பற்றி அறிந்து கொண்டோம். நாம் என்ன பண்ணுவோம்னா, நம்ம அறியாமையிலிருந்து நீங்கிக்குவோம். நம்ம பிள்ளைகளுக்கு, நம்ம வீட்டில் நம்மளை விட சிறியவர்களுக்கு இல்லை பெரியவர்களுக்கு கண்டிப்பாக அபார்ஷனுங்கிறது பண்ணக்கூடாது. அது எவ்வளோ பெரிய தப்பு, அது கொலை குற்றம், அது திரு அவைக்கு மட்டுமில்லை எல்லாத்துக்குமே எதிரானதுன்னு நம்மளுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட சொல்லிட்டு இப்போ ஒரு நிமிடம் நம்ம எல்லாருமே அப்படியே இந்த குழந்தையை பார்த்துக்கோங்க. இந்த குழந்தையோட அந்த ஜெபமாலை இருக்கு, இந்த அம்மாட்ட ஒப்பு கொடுப்போம். இதோ நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இது அபோர்ஷனுக்கு உதவி இருந்தால் இந்த நேரத்தில் நாங்கள் அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். அந்த தவறை பொருட்படுத்தாமல் எங்களை மன்னிங்க. அதே போல் எங்கள் குடும்பத்தில் யாராவது இல்லை எங்கள் ஆன்செஸ்ட்ரல் மூதாதையர்கள் யாராவது இந்த மாதிரி ஒரு தவறை செய்திருந்தால் அதை பொருட்படுத்தாமல் எங்களுக்கு அந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்துள்ளும். நாங்கள் இனி மேற்கொண்டு தெரிந்த பிறகு இந்த தவறை செய்ய மாட்டோம். இல்லை மெடிக்கல் இஷ்யூஸில் ஏதாவது பண்ணியிருந்தாலும் நீங்கள் எங்களை மன்னிச்சு எங்கள் குடும்பத்துக்கு எந்த சாபத்தையும் கொடுக்காமல் எங்களை பாதுகாத்தருளும் புனித கௌதலூப் அன்னையே அப்படின்னு சொல்லி நம்ம யாருக்காவது வேண்டிக்கணுமோ, அதே சமயம் குழந்தை செல்வத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுவோம். அவர்களுக்கு கண்டிப்பா ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து குழந்தை செல்வத்தை அவர்கள் நல்ல முறையில் பேணி வளர்த்து அவருக்கு உகந்த வழியில் அந்த பசங்களை நடத்துறதுக்கு, பிள்ளைகளை நடத்துறதுக்கு ஒவ்வொருவரையும் பெற்றோர் ஆக்க வேண்டும் என்று, குழந்தையை வயிற்றுல தாங்கி கொண்டும் ஒவ்வொருவருக்கும் நல்ல பிரசவம் ஆக வேண்டும் என்றும் இந்த ஜெபமாலையின் வழியாக ஜெபிப்போம். 3 அருள் நிறை மந்திரத்தை சொல்லி இதை ஜெபிக்கணும். நீங்க பார்க்குறப்போ கண்ணை மூடி அந்த யாருக்கெல்லாம் வேண்டிக்கணுமோ அவங்களுக்கு 3 அருள் நிறை மந்திரத்தை சொல்லி இந்த ஜெபமாலை ஒப்பு கொடுப்போம். இனிமேல இந்த தவறை செய்ய மாட்டோம் என்று நாம நிறைய குழந்தைகளை, குழந்தை தான் செல்வம் இந்த உலகத்துல, ஆண்டவருக்காக நிறைய குழந்தைகளை வந்து நல்ல முறையில் வளர்த்து பிறக்கிறதுக்கு உதவி செய்வோம்னு சொல்லி நாம் ஒவ்வொருவரும் அன்னையோடு கரம் பிடித்து இந்த மிஷின்ல அவங்களுக்கு கரம் கொடுத்து உதவுவோம். மரியே வாழ்க. Mama loves you all.